திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 597, அதிகாரம் ஊக்கமுடைமை. மைக்கேல் ஏஞ்சலோ 15ஆம் நூற்றாண்டில் மிகவும் புகழ்பெற்ற சிற்பியாவார். ஒரு நாள் போப்பாண்டவர் இரண்டாம் ஜூலியஸ் ஏஞ்சலோவை ரோமில் இருந்த சிஸ்டைன் தேவாலயத்திற்கு அழைத்துச் சென்றார். 10,000 சதுர அடி பரப்பில் விரிந்து இருந்த தேவாலயத்தின் மேல் விதானத்தில் கிறிஸ்துவ சமயத்தின் முக்கிய நிகழ்வுகளை விளக்கும் ஓவியங்களை வரைந்து தரும்படி கேட்டார். ஏஞ்சலோ அதை பார்த்து அதிர்ந்தே போனார். போப்பாண்டவரிடம், ஐயா, நான் ஓவியம் தீட்டி பல ஆண்டுகளாகிவிட்டன, எனக்கு வயதும் ஆகிவிட்டது. எனவே தற்போது மிகச்சிறந்த ஓவியராக திகழும் ரஃபேல் என்பவரிடம் இந்த பணியை ஒப்படைப்பது நல்லது என்று தயங்கியபடி கூறினார். அது முடியாது, இந்த பணியை நீங்கள் தான் மேற்கொள்ள வேண்டும் என்று உறுதியான குரலில் கட்டளையிட்டார் போப்பாண்டவர். விரிந்து கிடந்த விதானத்தை பார்த்தார். இந்த பரந்த பகுதி முழுவதும் எப்படி ஓவியம் வரைவது? இதற்கான சக்தியை எங்கிருந்து நான் பெறுவது? இது என்னால் முடியக்கூடிய காரியமா என்று திகைத்து நின்றார். பின்னர் ஓவியங்கள் குறித்து சிந்திக்கத் தொடங்கினார். விடியற்காலையிலிருந்து நள்ளிரவு வரை யாருமற்ற தனிமையில் ஓவியங்களை தீட்டத் தொடங்கினார். 4 ஆண்டுகள் இடைவிடாது உழைத்து அப்பணியை நிறைவு செய்தார். அதற்குள் அவருடைய உடலும் நோயுற்றது. ஆனாலும் அவர் விழிகளில் மட்டும் வெற்றி வெளிச்சம் வீசியது. சிஸ்டைன் தேவாலயத்தின் கதவுகள் மக்கள் பார்வைக்காக திறக்கப்பட்டன. ஆதாம், ஏவாள், ஏதேன் தோட்டம் என விதானம் முழுவதும் விரிந்து கிடந்த வரலாற்றின் தலை சிறந்த ஓவியங்களைக் கண்டு மக்கள் பரவசப்பட்டனர். இத்தாலியின் ஓவிய சக்கரவர்த்தியாக விளங்கிய ரஃபேல் மைக்கேல் ஏஞ்சலோவின் கைவண்ணம் கண்டு மெய்சிலிர்த்து மண்டியிட்டார். நம்மால் முடியுமா என்ற அவநம்பிக்கையை விட்டு ஊக்கத்துடன் செயல்பட்டு உலகில் எதையும் சாதிக்கலாம் என்று நிரூபித்து புகழ்முகட்டில் ஏறி நின்றார் மைக்கேல் ஏஞ்சலோ. உடலை மறைக்கும் அளவுக்கு அம்புகள் தைக்கப் பெற்றாலும் யானை தளராமல் எதிர்த்து நிற்பது போல மன எழுச்சியுடையவர் அழிவு வந்தவிடத்தும் தளராமல் தம் பெருமையை நிலைநிறுத்துவார் என்பதை சிதைவிடத்து ஒல்கார் உறவோர் புதையம்பில் பட்டுப்பாடு ஊன்றும் களிறு என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். துன்பத்தில் மனம் தளர்ந்தால் தேக்கம், துன்பத்திலும் தளராமையே ஊக்கம்.